السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மையெல்லாம் இந்த உலகத்திலே படைத்து பரிபாலித்து உலகத்திலே வாழச் செய்த ரஹ்மான் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விஷயங்களில் மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், எந்த செயல்பாடுகளை நீங்கள் செய்தாலும் எனக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நன்றி உணர்வோடு நீங்கள் இருங்கள் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அதே போன்று எதை நீங்கள் உங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் அந்த தேவையை முதலிலே என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இரண்டு விஷயம். ஒன்று, எந்த தேவையாக இருந்தாலும் அதை முதலில் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். ஒரு செருப்பினுடைய வாரந்தால் கூட நீங்கள் என்னிடம் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தேவைகள் இருந்தாலும், அது சிறிய தேவையாக இருக்கட்டும் பெரிய தேவையாக இருக்கட்டும், எதுவானாலும் சரி, முதலிலே அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். யா அல்லாஹ், எனக்கு இந்த காரியத்தை நல்ல முறையில் ஹலாலான முறையில் எனக்கு அதை நிறைவேற்றி தருவாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு அடுத்து நீங்கள் போய் முயற்சி பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் அந்த முதல் மனுவை அல்லாஹ்கிட்ட போட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா அல்லாஹு ஜல்லசானஹு தஆலா அதை நிறைவேற்றுவதற்குண்டான வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் இந்த உலக படைப்புகளை வைத்து என்பதை அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா முதலாவதாக நம்மிடத்திலிருந்து அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறிவிட்டால், இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாட்ட நம்மளுடைய தேவைகளை நம்ம கேட்குறோம். நம்ம தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் அதை நமக்கு நிறைவேற்றி கொடுத்து விட்டான் என்றால் அதிலே நமக்கு மகிழ்ச்சி அடைகின்றோம், சந்தோஷம் அடைகின்றோம், இல்லையா? அதே நேரத்தில் அதே தேவையை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டு அல்லாஹ் அதை நமக்கு தரலை அப்படின்னா நம்மளுடைய மார்க்கம் சொல்லுது, கொடுத்தால் நீ மகிழ்ச்சி அடைகின்றாய், அல்லாஹ் உனக்கு கொடுக்கலண்டா டபுள் மகிழ்ச்சி அடை என்பதாக சொல்லுது. சந்தோஷம் இரண்டு மடங்காக இருக்கணும். எப்பொழுது நீ ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டு அவன் அதை தரலை அப்படின்னா ரெண்டு சந்தோஷம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். நீ ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டு அவன் அல்லாஹ் கொடுத்துட்டான்டா ஒரு சந்தோஷம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்பதாக நம் மார்க்கம் சொல்லும். இதற்கு அழகான விளக்கத்தை நமக்கு சொல்லுவார்கள். என்னவென்றால், முதலாவதாக உன் விருப்பத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டாய்.
உன் விருப்பத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டாய், அல்லாஹ் அதை கொடுத்துட்டான், சந்தோஷம் அடைந்தாய். இரண்டாவதாக அதே உன் விருப்பத்தை நீ கேட்டாய், அல்லாஹ் கொடுக்கல, கொடுக்காதது அவன் விருப்பம் என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லுது. கொடுக்காதது என்பது அவன் விருப்பம். அவன் உனக்கு கொடுக்கலன்னு நாடலை, அவன் பிரியப்படலை, அவன் பிரியம் உனக்கு கொடுக்கக்கூடாது என்பதாக அவனுடைய பிரியம். அப்ப நம்மளுடைய பிரியம் முக்கியமா அல்லாஹுவினுடைய பிரியம் முக்கியமா என்றால் அல்லாஹுடைய பிரியம்தான் முக்கியம். அதனால் தான் சொல்லுவார்கள், நீங்கள் கேட்டு கிடைத்து விட்டால் சந்தோஷம் ஒரு மடங்காக இருக்க வேண்டும், கேட்டு கிடைக்கப்பெறவில்லை என்றால் சந்தோஷம் இரண்டு மடங்காக இருக்க வேண்டும். என்னை படைத்த ரப்பு இதை எனக்கு தர மறுக்கின்றான் என்றால் அதிலே ஒரு நலவு இருக்கிறது என்பதாக நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டால் இரண்டாவதாக அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று, நன்றி உணர்வு. பட்டென்று உங்களுடைய நாவிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் என்ற சொல் வர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்ற சொல் வர வேண்டும். ஹம்தன் கசீரன் தொய்யிபம் முபாரக்கன் ஃபீஹி அலா குல்லி ஹால் என்ற சொல் வர வேண்டும். இறைவா, எனக்கு கேட்டதையெல்லாம் நீ கொடுக்கின்றாய், உனக்கு நன்றியுள்ள அடியாராக நான் கடைசி வரைக்கும் நான் இருக்க வேண்டும் ரஹ்மானே என்ற அந்த உணர்வு ஒவ்வொரு முஃமினிடத்திலையும் இருக்க வேண்டும் என்ற இரண்டு விஷயத்தை அல்லாஹ் நம்மிடமிருந்து அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அந்த அடிப்படையில் முஃமினாக படைக்கப்பட்ட நாம், முஸ்லிமாக படைக்கப்பட்ட நாம், அல்லாஹ் நமக்கு செய்த மகத்தான பெரிய கருணை கிருபை. ஏனென்றால் எல்லா செயல்பாடுகளிலேயும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலியமாக நன்றி வாழ்த்துச் செய்தியை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள் என்பதையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கின்றான். ஒரு கழிவறைக்கு சென்றாலும் அதற்கென்று ஒரு துவா, வெளியிலே வந்தாலும் அதற்கென்று ஒரு துவா, பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்தாலும் அதற்கென்று ஒரு துவா, பள்ளியை விட்டு வெளியிலே சென்றாலும் அதற்கென்று ஒரு துவா, வீட்டை விட்டு வெளியிலே செல்லுகின்ற பொழுது அதற்கென்று ஒரு துவா, தலைவலி அதற்கென்று தனி துவா, நீங்கள் காய்ச்சலாக நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதற்கென்று தனி துவா. இப்படி சாப்பிடும் சாப்பிடுவதற்கு முன்னால், சாப்பிட்ட பின்னால், சாப்பிடுவதற்கு முன்னால் மறந்துவிட்டால் நடுவிலே ஓதக்கூடிய அந்த துவா என்பதாக எல்லா காரியங்களிலேயும் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த துஆவை நமக்கு கற்றுத் தந்தி தந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில் தான் வரக்கூடிய பதினாலாம் தேதி தைப்பொங்கலாக தமிழகத்து தமிழக மக்கள் கொண்டாட இருக்கின்றார்கள். அவர்கள் விளைச்சலை அறுவடை செய்து அந்த விளைச்சலை சூரிய பகவானுக்கும் இயற்கைக்கும் அதை சமர்ப்பணம் செய்து அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். இது ஒரு தமிழர்களுடைய ஒரு திருநாளாக, ஒரு பண்டிகையாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதிலே இணை வைப்பு, ஷிர்கு அதையெல்லாம் தாண்டி அதற்குள்ளே ஒரு உண்மை ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த உண்மையைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். தைப்பொங்கலுக்குள்ளே ஒரு உண்மை இருக்கிறது. அந்த உண்மை என்ன? அதற்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? அது சம்பந்தமான குர்ஆன் என்ன பேசுகிறது? அது சம்பந்தமான ஹதீஸிலே நபிமொழி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமொழிகள் என்ன இருக்கிறது? நாம் அதற்கு தகுதியானவர்களா அல்லது தகுதியற்றவர்களா? ஒட்டுமொத்த உலகமும் அதற்கு தகுதியானதா அல்லது தகுதியற்றதா என்பதை குறித்துத்தான் சில விஷயங்களை நாம் இந்த ஜும்ஆவிலே அலச இருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஃமினுக்கும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் பொங்கல் தினம்தான். முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் வருடம் முழுவதும் பொங்கல் தினம்தான். தமிழர்கள் அதை ஒரு குறிப்பாக ஒரு நாளை எடுத்து தை பொங்கலாக அந்த தினத்தை அவர்கள் அனுஷ்டித்து அதை கொண்டாடி வருகிறார்கள். நமக்கு எப்படி தெரியுமா தினமும் பொங்கல்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கின்ற பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கின்ற பொழுது பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லாஹ் என்பதாக சொல்லி நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். எதை சாப்பிட்டாலும் சரி, உணவாக இருக்கட்டும், ரொட்டியாக இருக்கட்டும், உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கின்ற பொழுது பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லா, யா அல்லாஹ் இந்த உணவின் மூலியமாக எனக்கு இந்த உணவிலே எனக்கு பரக்கத்து செய்வாயாக, அல்லாஹுவினுடைய திருப்பெயர் கொண்டு இதை நான் சாப்பிட துவங்குகின்றேன் என்ற பொருள் அடங்கிய அந்த துவாவை நீங்கள் எல்லோரும் ஓதுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ஒன்று. இரண்டாவதாக, சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த துவா என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நான் சொன்னேனா இல்லையா? நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் ஒவ்வொரு முஃமினீன்களும். யா அல்லாஹ், இந்த உணவை எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் என் வாயுக்குள்ளே அனுப்பி, அதற்கு பின்னால் தொண்டைக்குள்ளே அனுப்பி, இரண்டு சுவாச குழாய்கள் இருந்த போதிலும் கூட அதை நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த மூச்சு குழாய்க்குள்ளே அனுப்பாமல் நம்முடைய இரைப்பையுக்குள்ளே அனுப்பி அதை என்னுடைய உடலுக்கு தோதுவான சக்திகளை அதற்குள்ளே நீ ஏற்படுத்தி கொடுத்து, இடையிலே சாப்பிட முடியாத அந்த எண்ணத்தை எனக்கு நீ கொடுக்காமல் எல்லாவற்றிலேயும் எனக்கு கிருபை செய்து இந்த சாப்பாட்டு தட்டினுடைய அந்த உணவை எனக்கு அழகான முறையிலே சுவைக்க வைத்து உண்ண வைத்த ரப்பே அல்ஹம்துலில்லாஹ், உனக்கே எல்லா புகழும் என்ற நன்றியை நீங்கள் தெரிவியுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அத்அமனா, எங்களுக்கு உணவளித்த ரஹ்மானே உனக்கே எல்லா புகழும். வசகானா, எங்களை குடிக்க வைத்த ரஹ்மானே உனக்கே எல்லா புகழும், நீர் புகட்டிய ரஹ்மானே உனக்கே எல்லா புகழும். வஜஅல்னா மினல் முஸ்லிமீன், எங்கள் அனைவர்களையும் முஸ்லிம்களிலே சேர்த்து வைப்பாயாக என்ற அந்த நன்றி துஆவை நாம் செய்கின்றோம் அல்லவா? இதுதான் ஒவ்வொரு நாளும் நாம் கொண்டாடி கொண்டாடக்கூடிய பொங்கல் திருவிழாவாக இருக்கிறது. முஸ்லிம்கள் கொண்டாடக்கூடிய பொங்கல் அதுதான். நீங்கள் உணவை தொடும் பொழுது, உணவை சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது, உணவை சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு நீங்கள் ஓதக்கூடிய இந்த இரண்டு துஆக்களும் நீங்கள் அந்த உணவிற்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த மரியாதை, அந்த கண்ணியம், விவசாயத்தினுடைய அந்த நிலைமைகளை எல்லாம் நீங்கள் எடுத்து அதை உள்வாங்கி அல்லாஹுக்கு நீங்கள் நன்றி செலுத்துகின்றீர்கள் அல்லவா? அதுதான் முஸ்லீம்கள் கொண்டாடக்கூடிய பொங்கலாக இருக்கிறது என்பதை நாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில், மார்க்க அடிப்படையிலே நாம் பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, உள்ளே ஒரு விஷயம் பொதிந்து ஒளிந்து கிடக்கின்றது என்பதாக நான் சொன்னேன் அல்லவா? அது ஒன்றுமல்ல, அதுதான் விவசாயம். அதுதான் விவசாயம். ஒவ்வொரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இந்த விவசாயம் இருக்கிறது இல்லையா? அந்த விவசாயத்தை தான் அவர்கள் அறுவடை செய்து அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அதை கொண்டாடுகின்றார்கள். பொங்கலாக, தைப்பொங்கலாக, இப்படி பல பெயர்களிலே அதை கொண்டாடப்படுகிறது. கண்ணியமானவர்களே, விவசாயம் அற்புதமான ஒரு அமல், அற்புதமாக அல்லாஹுக்கு பிடித்தமான அழகான ஒரு வேலை என்றால் அது விவசாயம்தான். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனுடைய அட்டை பகுதியை நீங்கள் திறந்தால் முதலாவதாக அல்லாஹுவினுடைய பெயர்கள் எல்லாம் வரிசையாக இருக்கும். தொண்ணூற்றி ஒம்பது திருநாமங்கள் இருக்கும் குர்ஆனுக்கு குர்ஆனுடைய முதல் அட்டை பகுதியில். அதில் அல்லாஹ் தனக்குண்டான சிஃபத்துக்கள் என்று சொல்லக்கூடிய தன்மைகளை பற்றி அல்லாஹ் வரிசையாக சின்ன சின்ன வார்த்தைகளிலே அல்லாஹ் பேசுவான். ஹுவல்லாஹ் அர் ரஹ்மான், அவன் கிருபையாளன், அர் ரஹீம் அவன் இரக்கமுள்ளவன், அல் மாலிக் அவன் அதிபதி, இப்படி வரிசையாக வஹாப் அவன் கொடையாளி, இப்படி வரிசையாக ஒவ்வொரு வார்த்தைகளாக அதிலே வரும் இல்லையா? அல்லாஹ் இந்த வரிசை தொடரிலே அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுவான். அந்த சிஃபத் என்னுடைய தன்மையாக இருக்கக்கூடிய தன்மைகளில் இன்னொரு தன்மையும் இருக்கிறது. என்ன தெரியுமா? நான் விவசாயி என்பதாக அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் அல்லாஹ்? நான் விவசாயி. இந்த விவசாயம் செய்யக்கூடிய இந்த தொழில் இருக்கிறது அல்லவா, அந்த தொழிலை நான் செய்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். சரி, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்தி தெளிவாக ஆயத்தாக எதுவும் குர்ஆனுக்குள்ளே இருக்கிறதா என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால் சூரத்துல் வாக்கியாவிலே அல்லாஹ் தெளிவாகவே அல்லாஹ் பேசுகின்றான். அழகான முறையிலே அல்லாஹ் சொல்லுவான், அஃபராய்தும் மா தஹ்ருசூன், நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய விவசாய அந்த அறுவடை நெற்கதிர்களை நீங்கள் பார்க்கவில்லையா, நீங்கள் சிந்திக்கவில்லையா என்பதாக அல்லாஹ் கேட்டுவிட்டு, அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன் என்பதாக அல்லாஹ் கேட்கிறான்.
நீங்கள் விவசாயம் செய்கின்றீர்களா அல்லது நான் விவசாயம் செய்கின்றேனா என்று கேட்டுவிட்டு, அம் நஹ்னு ஸாரிஊன், நான் தான் விவசாயி, நான் தான் விவசாயம் செய்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனக்குறித்தான அந்த தன்மைகளுடைய பட்டியலிலே விவசாயம் என்ற அந்த வேலையை நான் செய்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். அந்த அளவிற்கு அல்லாஹுவினுடைய தன்மைகளில் ஒன்றான விவசாயம் செய்தல் என்பது இருக்கிறது. கண்ணியத்திற்குரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு வெளிநாடுகளில் நம்ம பார்த்தோம்னா அந்த விவசாய நிலமாக மாற்றுவதற்கு அந்த நிலங்களை எவ்வளவு வேலைப்பாடுகள் செய்யப்படுகிறது தெரியுமா? பத்தடி ஆறு அடிக்கு கீழே மண்களை எல்லாம் தோண்டி எடுத்து இந்தியா போன்ற செழிப்பான நாடுகளிலிருந்து அந்த விவசாய மண் உரங்களை கொண்டு வந்து பல ஏக்கர் கணக்கிலே அதை என்ன செய்கின்றார்கள், அந்த மண் க மண்ணையெல்லாம் கொட்டி அதிலே பயிரிட்டு விவசாயம் செய்யப்பட்டு அதிலிருந்து அந்த மக்களுக்கு கொடுக்கின்றார்கள். விவசாயம் நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆன்ல அழகான முறையில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கேட்குறான். எப்படி தெரியுமா? விவசாயத்தை பற்றி அல்லாஹ் வரிசையாக அல்லாஹ் பேசினான். ரொம்ப அற்புதமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பேசுகின்றான். ஃபயன்துருல் இன்சானு இலா தஆமி, அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறான், மனிதா நீ சாப்பிடக்கூடிய அந்த உணவை குறித்து நீ சிந்திக்க மாட்டாயா என்று அல்லாஹ் துவங்குறான். அந்த ஆயத்தினுடைய துவக்கம் அப்படித்தான் இருக்கிறது. ஃபயன்துருல் இன்சானு இலா தஆமி, அவன் உண்ணக்கூடிய அந்த உணவு குறித்து அவன் சிந்திக்க மாட்டானா, அவன் யோசிக்க மாட்டானா என்பதாக அல்லாஹ் கேட்டுவிட்டு அழகான ஸ்லாங்கில் ஒரு அற்புதமான ஒரு கவி நடையில அல்லாஹு குறித்தான அந்த பாணியில எவ்வளவு அழகான முறையில் அல்லாஹ் வரிசையாக அடுக்கிக் கொண்டே செல்கின்றான் தெரியுமா? ஓத ஓத ஆர்வம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அவன் சொல்லக்கூடிய அந்த கருத்து சரி உள்ள ஆழமிக்க அந்த கருத்துக்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தை கீறி எழுத்தி கீறி அதில் உண்டான மைய கருத்துக்களை சிந்திக்க தோணும் அளவிற்கு நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுவான். இலா தாமி அண்ணா சபபுனல் மா சப்பா, எப்பா நீ வந்து விவசாய நிலங்களை நீ ஃபுல்லாக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி சரியா விதையை நீ தூவிட்டு நீ வந்துடுற. அல்லாஹ் சொல்கிறான், விதையை நீ தூவிட்டு வந்துடுற. அண்ணா சபபுனல் மா சப்பா, நீ என்னதான் வந்து கேணியிலிருந்து தண்ணி ஊற்றினாலும் சரி, போர்லேருந்து எடுத்து தண்ணி ஊற்றினாலும் சரி, நீ எப்படி அந்த விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சினாலும் சரி, உண்மையாக தண்ணீர் பாய்ச்சக்கூடியவன் நான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அண்ணா சபபுனல் மா சப்பா, நாள ஊத்துறேன் அந்த விவசாய நிலங்களுக்கு அந்த பயிர்களுக்கு நான் தண்ணீர் ஊட்டுகின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்றான், சும்ம ஷகக்னல் அர்த ஷக்கா, பூமியை பூமியை இன்னைக்கு ஒரு ஜனாசாவுக்கு வந்து ஒரு குழி தோன்றோன்னு வைங்களேன், லேசான அந்த தண்ணீர் பதமுள்ள அந்த மணலாக இருந்தால் எளிய முறையில் என்ன செஞ்சிடலாம், தோண்டிடலாம். கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா, கொஞ்சம் இறுக்கமாக அந்த மணல் இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, தண்ணியை வாளியில் எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவாங்க. கொஞ்சம் அந்த அந்த இறுகல் தன்மை இலகுவாக ஆகட்டும் அப்படிங்கிறக்காக வேண்டி அந்த தண்ணியை என்ன செய்வாங்க, கொஞ்சம் ஊற்றி அதுக்கப்புறம் அதை தோண்டுவாங்க இல்லையா? அவ்வளவு கடினமாக இருக்கக்கூடிய அந்த மண்ணை பிளக்கச் செய்து நீ தூவிய அந்த வித்தை நான் பிளக்கச் செய்து வெளியிலே கொண்டு வருகின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். சும்மா ஷக்கக்குனல் அர்த ஷக்கா, அந்த பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயிர்கள், அந்த விதைகள் அந்த பூமியை உடைத்து கொண்டு அது வெளியிலே வருகிறதே, இந்த வேலையை நான் செய்கிறேங்கிறான் அல்லாஹ். நீ செய்யலை, நீ தூவிட்டு போய் படுத்துடுற, அதற்கப்புறம் செய்யக்கூடிய வேலைப்பாடுகள் எல்லாம் என்னோடது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். சும்மா ஷக்கக்குனல் அர்த ஷக்கா, அந்த பூமியை பிளந்து அதிலிருந்து நான் பயிரை வெளியிலே வெடித்து வெளியிலே வரச் செய்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு, ஃபஅம்பத்னா ஃபீஹா, வெளியில வந்தா மட்டும் போதுமா அல்லாஹ் கேட்கிறான். வெளியில வந்தா மட்டும் போதுமா? அதற்கு பிறகு கருகிவிட்டது, அதுக்கு சரியான உரம் போட முடியலை, எல்லாமே வீணா போச்சு, நாசமாயிருச்சு, எங்களுக்கு நட்டமாயிருச்சு என்பதாகவெல்லாம் புலம்புகின்றீர்களே, அந்த புலம்பலை ரொம்ப ரொம்ப குறைக்கக்கூடிய வேலையை நான் செய்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பம் வ இனபம் வ கதுபம் வ ஸைத்தூனம் வ நஹலம் வ ஹதாயிக குல்பா வ ஃபாக்கிஹத்தம் வ அப்பா மதாஅ லக்கும் வ லிஅன்ஆமிக்கும். எவ்வளவு அழகா அல்லாஹ் பேசுறான் தெரியுமா? அதிலிருந்து பிளக்கச் செய்து அதை உங்களுக்கு அழகான முறையில் நீங்கள் எதை விவசாயத்திற்காக வேண்டி நீங்கள் போட்டீர்களோ, அது வெங்காயமோ அல்லது உருளைக்கிழங்கோ அல்லது அரிசியோ அல்லது கோதுமையோ அல்லது மண்ணிலிருந்து வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, அதை அழகான முறையிலே உங்களுக்கு நான் தயார் செய்து நான் தான் உங்களுக்கு அதை நான் கொடுக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் பார்த்து நம்ம உள்ளத்தில் ஈமான் அதிகமாகணுமா இல்லையா? சாப்பாடை நம்ம வேஸ்ட்டு பண்ணும்பொழுது இதையெல்லாம் நம்ம நினைக்கிறோமா இல்லையா? உணவை ஒரு சோறு கீழே விழுந்தா கூட நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, அன்ன முகம்மதை வேஸ்ட் ஆக்காத அப்படிம்பாங்க. என்ன அன்ன முகம்மது அன்ன முகம்மதுங்கிறாங்களே, என்னன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு நமக்குள்ள ஒரு சந்தேகங்கள் வரலாம். உண்மையிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விவசாயம் குறித்து அதிகமாக, உணவு குறித்து அதிகமாக, ரிசுக்கு குறித்து அதிகமாக, அதிலே நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒழுக்கவியல் சம்பந்தமான பாடம் குறித்து அதிகமாக இதை சொல்லி உம்மத்திற்கு விளக்கியதின் காரணமாக ரசூலுல்லாஹினுடைய பெயரை உணவுக்கே நம்மளுடைய முன்னோர்கள் வைத்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பெயரை உணவுக்கே வச்சுட்டாங்க. அடிக்கடி சொல்வது உண்டு, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்பொழுது சாப்பிட ஆரம்பித்தாலும் ஒரு பவுலில் தண்ணி இருக்கும், பக்கத்தில் ஒரு ஊசி இருக்கும். ஒரு பவுலில் தண்ணி, பக்கத்தில் ஒரு ஊசி. ஒரு சாப்பாடு கீழே விழுந்துட்டா அந்த ஊசி எடுத்து அந்த சாப்பாட்டை குத்தி அந்த பவுலில் உள்ள தண்ணீரை சுத்தம் பண்ணி அதை சாப்பிட்ருவாங்க.
சல்லல்லாஹு சொன்னாங்க, உணவில் பரக்கத்து இறங்குது. எங்கே தெரியுமா? நடு மத்தி மத்திய பகுதியில் பரக்கத்து இறங்குது. அதனால நடுவுலேருந்து நீங்கள் சாப்பிடாதீங்க, ஓரத்துலேருந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சல்லல்லாஹு சொன்னாங்க. உணவு குறித்து எவ்வளோ விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓரப்பகுதியிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்க, நடு மத்திய பகுதியிலிருந்து நீங்கள் சாப்பிடாதீங்க, அது அல்லாஹ்வினுடைய பரக்கத்து இறங்க இறங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது உங்களுடைய விரல்களிலிருந்து தட்டுகளிலிருந்து உதறக்கூடிய அந்த உணவுகளை நீங்கள் எடுத்து சாப்பிடாமல் விட்டுவிட்டால் நீங்கள் ஷைத்தானுக்கு நீங்கள் விருந்து கொடுத்து விட்டீர்கள் என்பதாக எழுதி கொள்ளுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஷைத்தான் அதை அதற்குண்டான உணவை சாப்பிடுகின்றான். நம்முடைய தட்டிலிருந்து வெளியில் செல்லக்கூடிய அனைத்து உணவுகளும் ஷைத்தானுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சாப்பிட்டு முடித்து விட்டீர்களா, விரல்களை சூப்புங்கள், தட்டை வலித்து சாப்பிடுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு செரிமானத்திற்காக வேண்டிய வெத்தலை போடுகின்றோம், தயிர் சட்னியை சாப்பிடுகின்றோம், அந்த வெங்காயத்தை சாப்பிடுகின்றோம். அதற்கு பிறகும் பத்தாது என்பதற்காக வேண்டி செவனாப்பு அது இதுங்கிற விஷயங்களை எல்லாம் குடித்து செரிமானத்திற்காக வேண்டி எவ்வளவு வேலைப்பாடுகள் செய்கின்றோம். அதையும் தாண்டி எனக்கு செவனாப்பு வேண்டாம் என்று சொல்பவர்கள் அந்த சாப்பிட்ட அந்த கனமான பொருட்களை அப்படியே கீழே இறக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சுட வைத்த தண்ணீரிலே ஜீரகத்தை போட்டு ஆற வைத்து குடிக்கின்றோம். எவ்வளவு வேலைப்பாடுகள் நம்ம செய்கின்றோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜீரகத்தை போட்டு குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், நீங்கள் குடிக்கக்கூடிய செவனாப்பாக இருக்கட்டும், அல்லது போடக்கூடிய வெத்தலையாக இருக்கட்டும், அல்லது உண்ணக்கூடிய அந்த வெங்காயமாக இருக்கட்டும், அனைத்து ரசாயனங்களும் உங்களுடைய ஐந்து விரலுக்குள்ளே இருக்கிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சாப்பிட்டு விட்டு நீங்கள் உங்களுடைய விரல்களை நீங்கள் சூப்பிட்டு சூப்பினால் அதிலிருந்து செல்லக்கூடிய அந்த ரசாயனம் உங்களுடைய இரைப்பையிலே இருக்கக்கூடிய அனைத்து உணவுகளையும் கரைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கையில் உள்ளது எப்படிங்க உள்ளே போகும்னு நமக்கு சந்தேகம் வருமா இல்லையா? எதுக்கு ஊறுகாய் பாட்டிலை வந்து விரல்ல எடுக்காதுன்னு நம்ம அம்மா சொல்கிறாங்க. ஊறுகாய் பாட்டில் இருக்கா இல்லையா? விரல்ல எடுங்க, முடிஞ்சு பத்து நாளில் கெட்டு போயிடும் ஊறுகாய் பாட்டில். அதே ஸ்பூனில் எடுங்க, கெடவே கெடாது, ஸ்பூனில் ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த விரலுக்குன்னு ஒரு சக்தி இருக்கா இல்லையா? கெட வைக்கக்கூடிய அந்த பொருட்களே என்ன செய்யுது, அது கெட வைக்கக்கூடிய சக்தி. ஆனால் நாம் உணவை சாப்பிட்டு விட்டு சூப்பி சாப்பிடுகின்ற பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து உணவுகளையும் செரிமானம் செய்யக்கூடிய சக்தி அந்த விரலுக்கு இருக்கிறது என்பதா என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட உணவை அல்லாஹு பலர்களுடைய முயற்சிக்கு பின்னால் நம்முடைய தட்டிலே கொண்டு வந்து அல்லாஹு போடுகின்றான் இல்லையா?
போடுகின்ற பொழுது அந்த உணர்வோடு இந்த ஒரு உணவிற்காக வேண்டி, ஒரு சாப்பாட்டிற்காக வேண்டி எத்தனை நபர்களுடைய முயற்சி, எத்தனை நபர்களுடைய உழைப்பு இதற்கு பின்னால் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும் இல்லையா? அது அல்லாஹ் தவற விடாமல் நம்ம தட்டு கொண்டு வர்றானா இல்லையா? விவசாயிகள் அதை கதிர அடி அடிக்கின்ற பொழுது அது தவறலை, அதுக்கு பின்னாடி அதை பேக்கிங் பண்ணும்போது அது தவறலை, பல நாடுகளை கடந்து வருகின்ற பொழுது அது தவறலை, அதுக்கு பின்னாடி வீட்டுக்கு வந்து நம்ம அம்மா வந்து அதை களைஞ்சு த அந்த பானைக்குள்ளே போடும்போது அந்த அரிசி தவறலை இல்லையா? அதை வடித்து அதற்கு பின்னால் நம்ம தட்டுக்கு வரும் பொழுதும் அந்த அரிசி தவறலை இல்லையா? கடைசியாக வந்து விழுகுது. அப்போ இத்தனை பேருடைய முயற்சியிலேயும் அது வெற்றி கொண்டு போராடி அப்துல்லாஹினுடைய வாய்க்குத்தான் நான் போவேன் என்பதாக வந்து நம்மளுடைய தட்டிலே விழுகிறது அல்லவா? அப்போ அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நம்ம இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இதைத்தான் அல்லாஹ் கேட்குறான். இதைத்தாங்க நம்ம கொண்டாடுறோம். முஸ்லீம்களுக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் பொங்கல் நாள். அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதின் மூலியமாக பொங்கலை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இது குறித்து பல்வேறு விஷயங்களை குர்ஆனிலே அல்லாஹ் நமக்கு சொல்லியிருந்தாலும் நிறைய உதாரணங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லுவான். நீங்கள் எடுத்துக்கொண்டால் பூமியில் மட்டும்தான் விவசாயம் இருக்கிறது, எந்த கிரகங்களையும் விவசாய விவசாயம் கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த முதல் தொழில் விவசாயம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்த முதல் தொழில் விவசாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் விவசாயம் செய்திருக்கின்றார்கள். குர்ஆனுக்குள்ளே நிறைய உதாரணங்கள் வருகிறது. சுருக்கமாக சொல்கின்றேன், நிறைய உதாரணங்கள் வருகிறது. அதிகமான உதாரணங்களை அல்லாஹ் காட்டுவதெல்லாம் மரம், செடி, கொடி, ஆறு, நீர், இதைத்தான் அல்லாஹ் உதாரணமாக காட்டுவான். கலிமா தையிபாவுக்கும் உதாரணம் காட்டுகின்றான், ஃபிரௌனுக்கும் உதாரணம் காட்டுகின்றான், சமூது கூட்டத்தாருக்கும் உதாரணம் காட்டுகின்றான். இப்படி யாரெல்லாம் எனிமையாக இருக்கின்றார்களோ, நண்பர்களாக இருக்கின்றார்களோ, இதர பல அனைத்து பொருட்களுக்கும் அல்லாஹ் உதாரணமாக எடுத்திருப்பது அந்த விவசாயத்தை தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசி காலம், கடைசி காலம் உலகத்தை அல்லாஹ் அழிச்சிட்டான், உலகத்தை அல்லாஹ் அழிச்சிட்டான். கடைசியில உன் உயிர் மட்டும் போற மாதிரி இருக்கு, நீ போயிட்டீங்கன்னா உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் நீ இருக்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சஹாபாக்கள் மத்தியில், அந்த நேரத்தில் உனக்கு ஒரு அமல் செய்கிற வாய்ப்பு கிடைக்குது. என்ன செய்யுது? அமல் செய்கிற வாய்ப்பு கிடைக்குது. என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் மௌனமாக இருந்தார்கள். என்னங்க, உலகத்தில் எல்லாம் அழிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை, எல்லாம் போயிருச்சு, நம்ம மௌத்தா போனால் எல்லாமே போயிடும். ஆனால் கடைசியில் ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்குறான், கொஞ்ச நேரத்தில் ஒரு அமல் செஞ்சுட்டு ஒரு நற்காரியம் செய்துவிட்டு உன் உயிர் பிரிய போகிறது, அப்போ என்னப்பா செய்வேன்னு கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு ரசூலுஹு ஆலம், இதை பற்றி அல்லாஹும் அவனுடைய ரசூலும் அறிந்தவர்கள் என்பதாக பதில் சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் உனக்கு அருகாமையில் ஏதாவது ஒரு மரத்தையோ செடியையோ நீ நட்டு வைத்து விட்டு மரணமடை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ அந்த கடைசி காலமாக கடைசி நேரமாக இருந்தாலும் சரி, அந்த விவசாயத்தை ஊக்குவிக்கக்கூடிய அந்த வேலையை நம்மளுடைய மார்க்கம் அழகாகவே சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்நேரத்திலே நாம் நன்றியுள்ள அடியாராக இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய தட்டுகளுக்கு வரக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி எவ்வளவு சாப்பிடணுமோ அந்த அளவு மட்டும் எடுத்துக்கொண்டு அதற்கு பின்னால் தேவை என்றால் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு நற்பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதிகமாக ஆரம்பத்திலேயே எல்லாத்தையும் வாங்கி அதை வை இதை வை இது வேணும் அது வேணும் எல்லாத்தையும் வாங்கி கொஞ்சோன்னு சாப்பிட்ட பின்னாடி வயிறு நிரம்பின பின்னாடி அப்படியே மூடி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஷைத்தானுக்கு நீங்கள் விருந்து கொடுத்துட்டு வர்றீங்க அப்படிங்கிற பொருளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நமக்கு ஒழுக்கவியல் பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிதாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.